அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். தோரண கணபதி வழிபாடு. யார் ஒருவர் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை இந்த பரிகார வழிபாட்டை செய்கிறார்களோ தீராத கடனும் தீரும். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய குளறுபடிகள் சரியாகும். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், உங்க இல்லத்திலேயே செலவே இல்லாம அப்படிங்கிறத இந்த பதிவுல பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தில் இளமனை மேந்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஜெய் சக்தி கணபதி. ஓம் கம் கணபதியே நம. அன்பு அன்பர்களே, சங்கடங்களை போக்கக்கூடியவர் சங்கட சதுர்த்தி நாயகன் கணபதி. கடன் சங்கடங்களை போக்க வேண்டுமென்றால் தோரண கணபதியை வழிபாடுகள் செய்யுங்கள் என்பதை சித்தர்கள் சூட்சமமான பல இடங்கள்ல பதிவு செஞ்சிருக்காங்க. மிகவும் ரகசியமாக மறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஜோதிட ரகசிய சாஸ்திரத்தையும் சித்தர்கள் சொன்ன இந்த சூட்சம பரிகாரத்தையும் உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கு பிறகு இந்த செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு நீங்க தொடர்ந்து சங்கட சதுர்த்திக்கு மட்டும் விரதம் இருந்து விநாயகருக்கு ஒரு தேங்காய் மட்டும் உடைச்சிட்டு இருங்க. ஆறு மாதத்துல உங்களோட கடன் காணாமல் போகும். செவ்வாய்க்கிழமை வீட்டில் ஒரு பிள்ளையார் படத்தையோ பிள்ளையார் சிலையையோ வைக்கணும். அதற்கு முன்னாடி ஒரு வெத்தலை வைக்கணும். அதுல ஒரு காசு வச்சு மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு எடுத்து வைக்கணும். செம்பருத்தி பூ, செவ்வாழை, மாதுளம் பழத்தை ஓப்பன் பண்ணி பிரசாதமாக வச்சுட்டு ஒரு பொறி உருண்டை அல்லது ஒரு இனிப்பு, குழந்தைகள் சாப்பிடக்கூடிய ஏதோ ஒரு இனிப்பை பிரசாதமாக வைக்கணும். வச்சுட்டு மூன்று நெய் அகல் விளக்கை ஏற்றணும். மூன்று நெய் அகல் விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நீங்க மினிமம் முப்பத்தி மூணு முறை இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். சொல்றதுக்கு முன்னாடி இந்த கட்டவரலை க்ளோஸ் பண்ணி இப்படி வச்சுட்டீங்கன்னா இது பேர் ஆதிமுத்திரை. இந்த இடத்துல நீங்க பதினாறு முறை கொட்டணும். கொட்டினதுக்கு அப்புறம் லெஃப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வச்சு உங்களோட ரைட்டு தொடையில வைத்து கொண்டு ஓம் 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 மூன்று முறை சொல்லணும். அதற்கப்புறம் ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம மூன்று முறை சொல்லி அதற்கப்புறம் உங்களோட பேரு, ராசி, நட்சத்திரம், குலதெய்வத்தோட பேரை சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க முப்பத்தி மூணு முறை ஜபம் செய்யணும். எதற்காக? கடன் தீரணும், பணத்தடை சரியாகணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளாம் க்ளாம் கம் தோரண கணபதியே சர்வகாரியகர்த்தாய சகல சித்திகராய சர்வஜன வசீகரணாய ருண விமோசன வல்லபாய ஹ்ரீம் கம் கணபதையே ஸ்வாகா.
இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். முப்பத்தி மூணு முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க இதை ஜபம் செய்யணும். அதற்கு பிறகு அந்த மஞ்சளை கரைச்சு உங்க வீட்டு நிலவு துளசி செடிக்கு அந்த மஞ்சளுக்கு கீழே இருக்கக்கூடிய காசை கல்லாப்பட்டியில வைக்கணும். இதைய ஒன்பது செவ்வாய்க்கிழமை யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் தீராத கடனுக்கு தீர்வுகள் தேடி வரும். முழுமையான உழைப்போடு தெய்வ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். கைமேல் பலன்கள் ஏற்பட்டு வரும். இந்த ருண விமோசன தோரண கணபதி மந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது கடன் தீர்ப்பதற்காகவே ஜோதிடத்துல போன எழுதி கொடுத்து பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு இதை அனுப்பியே விடுறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தி பூஜை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய பூஜைகள்ல உங்க பேரை சங்கல்பம் பண்ணுங்க, அல்லது நேரா வந்து அமருங்கள். இந்த வழிபாடுகள் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு விநாயகர் பேர்ல இருக்கக்கூடிய, கணபதிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய, முருகன் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் உதவிக்கு வருவார்கள். அதற்கு அப்புறம் அற்புதங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா விதமான கடன்களும் சரியாகட்டும் என்பதை பதிவு செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையில உங்களோட முழு முயற்சியை மாற்றி உங்க தலையெழுத்தை மாற்றணும்னா நான் நடத்தக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சி வகுப்புல வந்து கலந்துக்கங்க. ஆன்லைன்ல, டைரக்டா, வாட்ஸ்அப்ல நடக்கும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க. ஜெய் சக்தி கணபதி.